ஆளோட அழகு பிடிச்சு போ. மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாரியாத்த அவன் அவன் பச்சை கலர் டீச்சரே மத்தால கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி தேங்காய் அள்ளி போடாங்க தம்பி, தேங்காய் அள்ளி போடாரா? அவன் ஒதுங்குனா அவன் மட்டும்தாங்க வந்து கேட்க மாட்டேன். இப்ப ஒதுங்கப்பா. மாத்தூரான கருப்பை உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், தென்னலூர் மூப்பெரிய உலகம் ஒரு டைனிங் டேபிள். அழகடா அழகடா ஆத்தாடி அழகடா அழகடா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. பதுஸ் மணி தில்மா நகை அடகு கடை உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பொத்தமேட்டுப்பட்டி அமுல்ராஜ் மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தரியாது தெரிக்க விடுது கே உடையபடி அதிர விட்டுட்டு இருக்கு. அருமையான மாடு பொத்தமேட்டுப்பட்டி அமுல்ராஜ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலப்பட்ட மாட்டுப்பிடி வீரர் கொடுங்க. பொத்தமேட்டு புகழ் வெள்ளிக்கண்ணு பிரிவு ரெக்ஸ் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். K.உடையாப்பட்டி மாடு பிடிகள் விவி தென்னவன் பிறகு சிறப்பு அந்த மாடு களத்துப்பட்டி மாரியப்பன் மாடுப்பான். களத்துப்பட்டி மாரியப்பன் மாடுப்பான். திருச்சி என டிப்பன் கடை கார்த்தி என்ன சார்பா அந்த மாடுப்பான். ஒருத்தர் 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 மாடு அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா மாடு நல்ல முயற்சி பண்ணுது. சூப்பர் மாடுங்க. நல்ல முயற்சி, நல்ல வீரர். உண்மையில வீரர் நல்ல வீரர், மாடு நல்ல மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு உண்மையில சூப்பர் மாடு. மாடு அவரே அருள் அந்த மாடு. சிவன் டிரான்ஸ்போர்ட் தங்கராஜ் வழங்கும் மாடு பெரிய மாடு. ஒரு டைனிங் டேபிள். சிவன் டிரான்ஸ்போர்ட் தங்கராஜ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடுங்க. என்னண்ணே என்ன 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 ஓரமா நில்லுனே. ஒருத்தர் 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 ஆத்தரத்து தில்மா நகை அடகு கடையானன் பது சுலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தில்மா நகை அடகு கடையானன் பது சுலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Dining table. விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். கரப்பானன் ஜோசப் வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு. கரப்பானன் ஜோசப் வழங்கும் வெள்ளி காசு. மாடு அருமையான மாடுங்க. நல்லா எல்லாத்துக்கும் டேக்கா கொடுத்துட்டு கிளம்பிடுச்சு. மாடு வெட்டி போயிட்டு ஆனா ரெண்டு பரிசு வாங்கிக்க ஜம்முன்னு. K.உடையாப்பட்டி என்ஏஜி ஜோசப் சார்பா அந்த மாடு கீழப்பட்டி விஜய் பிரதர்ஸ் மாடு அழகன் குரூப்ஸ் தான். கீழப்பட்டி விஜய் பிரதர்ஸ் அழகன் குரூப்ஸ் மாடு கௌரவிக்கப்படுகிறது. மருது பிரதர்ஸ் மாடு எம்ஆர் முருகன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். எம்ஆர் முருகன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு. பாத்திரம் தொடப்பட அழிச்சிரு உணர்ந்துட்டு போகுது. இந்த அடி அடிச்சுக்கிறேன். அப்படிங்கிறது ஜல்லிக்கட்டுக்கு புகழ் பெற்ற அன்பிற்கினிய சகோதரர் ஆனந்த் தாத்தன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. முள்ளிப்பட்டி குட்டி பை சார்பாக வங்காரம்பட்டி வெங்கடேஷ் மாடுப்பான். வங்காரம்பட்டி வெங்கடேஷ் மாடு. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் ஆனந்த் சேவி பிட்டர் மாடுப்பான். என் புலம்படி சந்தியாக பிட்டர் மாடு ராக்கி. ஐஜே கேனன் புங்கனூர் கனகராஜ் உலகம் ஒரு குக்கர். ஐஜே கேனன் புங்கனூர் கனகராஜ் உலகம் ஒரு குக்கர்.
சவரியார் அன்னை ஜுவல்லர்ஸ் புதுக்கோட்டை மாவட்டம் கும்மங்குளம் அதிதூதர் மைக்கேல் சமன்ஸ் கோயில் மாடுப்பான். அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. புனலூர் பிச்சமுத்து மாடு கொம்பன். கீராம்பட்டி காட்ராசு பிச்சமுத்து மாடு கொம்பன். விழா கமிட்டி சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருப்பான். விட்டுறாரு நல்ல வீரர் விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். எல்லப்ப நினைவு இஎன்பி சங்கிலி குரூப் தான். இஎன்பி சங்கிலி குரூப் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். இஎன்பி சங்கிலி குரூப் மாடு.
எல்லாம் சேர்த்து எதுக்கு கூட்டிட்டு வரீங்க?
நாய், ஆடு, மாடு, கோழி, குஞ்சு எல்லாத்தையும் கொண்டு வாங்க.
எப்பா உரிமையாளர் எல்லாம் அங்கிட்டு வா. எதுக்கு உள்ள போய்
என்னென்ன வீட்டுல பாக்கிறீங்க எல்லாத்தையும் கொண்டு வாங்க.
அந்த நாயை விரட்டி விடுங்க போட்டோம்.
ஐயா ஐயா, நாயை கடிச்சது தொப்புல சுத்தி ஊசி போடணும்டா. அண்ணே மாற வைக்காதீங்க. நான் ராப்பூசல் ஆர்பி விஜய் பிரதர்ஸ் ஆர்வி பிரதர்ஸ் மாடுமா. ஆர்பி விஜய் ஆர்வி பிரதர்ஸ் மாடுப்பா. என்ன பிரச்சனை? மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாவட்ட கழக பொருளாளர் கடை ஆனந்த் பதுவஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று புரிஞ்சுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தஞ்சை புகழ் போலீஸ் சதீஷ் சார்பாக கருங்குளத்தான் குரு பூக்கோடை ராஜமாணிக்கம் ஒரு எம்ஆர் தங்கமணி முருகன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கருங்குளத்தான் குரு பூக்கோடை ராஜமாணிக்கம் இருப்பான். மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஊர் பொதுமக்கள் இளைஞரால் நடத்தக்கூடிய மாபெரும் ஜல்லிக்கட்டு. என்னதாங்க ஆச்சு முத்து பிரதர்ஸ் திடீர்னு வருது, திடீர்னு தெரிச்சு வராங்க, மாட்டை காணோம். திடீர்னு கொடூரமா ஒருத்தன் நரைக்கிறாங்க. புரியுப்பாரு. தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடுப்பான். ஊர் பொதுமக்கள் சிறப்பு மாடு தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. ஆறாவது அங்கிட்டு பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாரியாத்த அவன் அவன் பச்சை கலர் டீச்சரே பார்த்தாலும் கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி தேங்காய் அள்ளி போடாங்க தம்பி, தேங்காய் அள்ளி போடாரா. அவன் ஒதுங்குனா அவன் மட்டும்தாங்க வந்து கேட்க மாட்டேன். இப்ப ஒதுங்கப்பா. மாத்தூரான கருப்பை உலகம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றது. ஏய் அவன் யாரோ தேங்காய் அள்ளி போடா போறான்னு தேங்காய் அள்ளி போடா. வாலியம்பட்டி அஜ்மல் பாய் மாடுப்பான். ஜவான் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரே ஒரு ஆள், மத்த ஆள் தெரிச்சு ஓடாதீங்க, ஒருத்தர் மட்டும் பிடிங்க.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சௌரி அண்டா. ஒருத்தர் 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 மட்டும் கடைசியா வீட்டுக்கு கொண்டு போட மாட்டேன் உங்களுக்கு எல்லாமே வாங்கிக்கிறேன் போல இருக்கு. விட்டுறா விட்டுறா, நல்ல காலை கதற கதற பிடிச்சு விட்டு ஒரே ஒரு பிடி விட்டுறாத. நல்ல புது பொண்டாட்டி பிடிக்கிற பிடிச்சு விட்டாங்க. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வாங்கிக்கிற வாரி வாங்கிட்டு போடா. சிவப்பு சட்டை வாரி வாங்கிட்டு போடா. ஆனா கொடுத்த வாங்கிட்டு போ. மாடு சூப்பர் மாடுப்பா. மாட்டுக்கார என்ன கோயில் புள்ளி மாணிக்கம் சிறப்பாத மாடு. காவல்காரம்பட்டி மொட்டைப்புலி ஜல்லிக்கட்டு குரூப் ஆறுமுக மாடு. காவல்காரம்பட்டி மொட்டைப்புலி ஜல்லிக்கட்டு குரூப் ஆறு கோயில் புள்ளி மாணிக்கம் சிறப்பு அந்த மாடுப்பா. அழகடல விட்டுறா விட்டுறா. பொருளை திருப்தி இல்ல, முன்னாடி விழுந்துட்டு மேல பாரு. மாட்டுக்கு ஒரு சேரு. சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி சார்பாக வாடிவாசல் புகழ் நெல்சன் மாடு கஜா. வாடிவாசல் புகழ் நெல்சன் மாடு கஜா. சட்டமன்ற உறுப்பினரான பழனியாண்டி திருநெல்வேலி கணேசன் கருப்பை உலகம் ஒரு குக்கர். மங்கத்தேவன்படி திருநெல்வேலி கணேஷ் கருப்பை உலகம் ஒரு குக்கர். அட உர்றா கண்ணூட்டி பிடிச்சிட்டு நல்லா பிடிக்கிறேன். ஒரு கண்ணூட்டி இன்னொரு கண்ணூட்டி பிடிச்சிருச்சு. குத்திப்பட்டி ஆறுமுக மாடு சின்னவர். குதிரை குத்திப்பட்டி ஆறுமுக மாடு சின்னவர். ஏய் பேசாம இருடா தம்பி. எம் எம் அம்மன் ஜல்லிக்கட்டு பெரு கலிங்கப்பட்டி எரிகள் அகஸ்டின் சார்பாக மாடு. யாப்படி அம்மடி தெய்வ திரு மைக்கேல் 3G studio Michael சார்பாக லான்சி மாடுப்பா. லான்சி மாடு. இப்ப மூக்கணாங்க அவசர அவுத்துலனே மூக்கணாங்க மாடு வெற்றி பெற்றது. இங்க வாங்க ஆனா இங்க வந்து வாங்கிக்கிறேன். 17 நம்பர் வர்ற மாடு டீ உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் அற்புதம் ஜோசப் மாடுப்பா. டீ உடையாப்பட்டி அற்புதம் சோஜப் மாடு. நட்பின் சாம்ராஜ்யம் அற்புதம் சோஜப் மாடு. மாட்டோட ஓனர் முன்னாடி போனவர். ஏடா தம்பி நீனா ஒரு எக்ஸ்ட்ரா பிடிச்சானா நீனா விடுற களத்துப்படி மாறி போன ஒருத்தர் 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 மட்டும் விட்றா விட்றா. நல்லா பிடி. நல்ல வீரர், நல்ல காலை விட்டுறாத விட்டுறாத. புடி தம்பி நல்லா. மாடு சூப்பர் மாடு. பிடியில திருப்தி இல்ல. காலை வெற்றி பெற்று மனவை ஜனோ ஜோசப் பெருமாள் VK Tirupati மாடு. SPK ஜல்லிக்கட்டு பயில மாடு கரிகாண்டாப்பா. கண்ணுடைய அம்மாடி ஜோதிமணி பேக்கரி மாடுப்பா. கண்ணுடைய அம்மாடி ஜோதிமணி பேக்கரி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா ஒன்றிய கழக செயலர் அண்ணன் மனால் மேல மாத்தூர் ஃபயர் பாண்டியன் மாடு கருடன் தான். நல்ல மல்லிகை பழம் போட்டு மூணு மாலை மல்லிகை பூ ஜம்முன்னு. ஐயா ஐயா மாவச்சடி முத்தையாசாமி தொண்டமன்படி செல்லையா மாடுப்பா. முத்தையாசாமி மாடு தொண்டமன்படி செல்லையா மாடு. முன்னாள் சேர்மன் அண்ணன் ஒன்றிய செயலாளர் உடையபடி கருப்புடையார் பட்டையாருக்கு இந்த மாடு. IJK Trichy மாவட்ட தலைவர் CKM Kanagaraj மாடுப்பா. IJK Trichy மாவட்ட தலைவர் புங்கனூர் சி புரிஞ்சுப்பார். ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர். விட்டுறா விட்டுறாத, காலை பிடிக்காதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அதை கொஞ்சம் சிறப்பு நல்ல வெள்ளிக்காசு சவரியர் சிறப்பா, அன்னை விளையாடு சவரியர் சிறப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். உள்ளுக்குள்ள வெள்ளிக்காசு இருக்கும், வாங்கிக்க. ஒரே ஒருத்தர், அந்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு அவுக்கிறதுக்கு முன்னாடி மாடை கொஞ்சம் உடம்பு ஏத்துனா தேவையில்ல. மாடு வெட்டி பெற்றது பிடியில திருப்தி இல்லை. சண்முக மாடு, வீரம்பட்டி சண்முக மாடு தான். மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு சேர்ப்பா. பாருங்க, அவர்லாம் விவசாயிங்க. திருப்பூர் VR sports மாடு சக்தி SV Anand வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அதோட SV Anand வழங்கும் டைனிங் டேபிள். என்னடா கத்திட்டு இருக்கீங்க, என்னடா ஆச்சு? டேபிள் புரிஞ்சு பாரு. யோலாம் சொல்லாத தம்பி, டீசெண்டா சொல்ல. அண்ணே கழுத்துக்கு ஏறுனே 15 பேர் கொண்டாந்து எங்கிட்ட வைக்கிறது. மாடு வெட்டி பெற்றிருப்பான். மாடு வெட்டி பெற்று பிர்லாவுடைய மாடுப்பான். முத்துப்புடையாம்பட்டி பிர்லாவுடைய மாடு. புரிஞ்சு பாரு. முத்துப்புடையாம்பட்டி பிர்லாவுடைய மாடுப்பான். என்ன மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் ஒரு ஆள் மட்டும். மாடு அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றிருப்பான். மாகாளிப்பட்டி SR friends மாடு. IJK Trichy மாவட்ட தலைவர் புங்கனூர் CKM Kanagaraj வழங்கும் ஒரு குக்கர். மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேஷ் கிருப்பை வழங்கும் ஒரு குக்கர் பா. உயிரை வெட்டி பெற்றார் மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேஷ் கிருப்பை வழங்கும் ஒரு குக்கர். அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் 10 கிராம் வெள்ளி காசு. அன்னை ஜுவல்லர்ஸ் சவரியார் வழங்கும் 10 கிராம் வெள்ளி காசு. அன்னை ஜுவல்லர்ஸ் அண்ணன் சவரியார் வழங்கும் 10 கிராம் வெள்ளி காசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கரப்பான் என்ற ஜோசப் சர்பா SV Anand வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு. கரப்பான் என்ற ஜோசப் சர்பா வெள்ளி காசு. மாடு சூப்பர் மாடு. திமுக ஒன்றிய மாணவருடைய துணை அமைப்பாளர் ரிச்சர்டு சர்பாத மாடுப்பான்.
இந்த வந்திருக்கா வந்து.
திமுக ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் ரிச்சர்ட் சர்பாத மாடு. கல்லாத்துப்பட்டி இனியா மாடு ஐயனார் இருப்பான். கல்லாத்துப்பட்டி இனி ஐயனார். பிள்ளமநாயகம்பட்டி நரசிம்மா குரு சொல்லுங்க ஒரு அண்டா.